மெத்தாபெட்டமைன், LSD stamp போன்ற மிகவும் அரிதான உயர் ரக போதைப் பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த நாகர்கோவில் வடிவீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சக்திவேல் கைது செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் போதைப் பொருட்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட வடிவீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான சக்திவேல் என்பவர் விற்பனைக்காக வைத்திருந்த அரிதான உயர் ரக போதைப் பொருட்களான மெத்தாபெட்டமைன் 2.08 கிராம், LSD stamp 0.42 milli gram பறிமுதல் செய்யப்பட்டன. மேற்படி வழக்கறிஞர் சக்திவேலை கோட்டார் காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். மேலும் குற்ற செயலுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.